வணக்கம் மக்களே, welcome to MPS family. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ, என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, முட்டை கிரேவி செய்வது எப்படி, அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். எதனால் அப்படின்னா எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம சொந்த வீட்டில் இருக்கும்போது எடுத்த வீடியோ. அந்த வீடியோ தான் வந்து நான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன். ரீ அப்லோட் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிச்சனோட அந்த வியூ எல்லாமே பாருங்கள். எங்கள் கிச்சன் நாங்களாக வந்து பார்த்து அதை வந்து ஸ்டைல்ஸ் ஆகட்டும், பக்கத்தில் அந்த கிச்சனுக்கு நம்ம கை கிட்ட எடுக்கிறதாகட்டும், எல்லாமே வந்து நம்மளாக சொல்லி வந்து அதை கட்டின அந்த வீடு. அந்த வீட்டில் இருந்து நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு நிஜமாக நான் நினைக்கவே இல்லை. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிச்சன் நான் ஃபுல்லாக கூட சுற்றி காமிச்சிருக்க மாட்டேன். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது நாங்கள் இப்படி தான் வந்து வீடியோ போட்டுட்ருந்தோம். ஒர்க்குக்கு போயிட்டு வந்து நைட் எடுத்த வீடியோ தான் நம்ம அது. ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டு நைட் எடுத்த வீடியோ தான் அந்த வீடியோ. மிஸ் பண்ணாமல் வந்து விலாகை ஃபுல்லாக பாருங்கள். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை கிரேவி செய்வது எப்படி, உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி செய்வது எப்படி, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம் என்னென்ன அப்படின்னு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோவுக்கு பக்கம் எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு எடுத்திருக்கேன். தேங்காய் ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அது போக இன்றைக்கி வந்து மசாலா ஐட்டம் நம்ம சேர்த்திக்கலாம். மசாலா ஐட்டம் சேர்த்தோம்னா கொஞ்சம் ருசியாக இருக்கும். நம்ம இந்த மல்லி, வரமல்லி, வரமிளகா போடுறத விட இந்த மாதிரி நம்ம தூள் போட்டு சேர்த்தோம் அப்படின்னா முட்டை கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். அரைச்சி ஊற்றின கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சமாக வந்து சீரக மிளகு எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆச்சி முட்டை கிரேவி மசாலா அதை யூஸ் பண்ணுவேன், குழம்பு மசாலா யூஸ் பண்ணுவேன், அதை எடுத்திருக்கேன். நாலு முட்டை. நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்காக சப்பாத்திக்கு மாவும் பிசைஞ்சு வச்சாச்சு. வாங்க தாளித்து விட்டுறலாம். சட்டி நல்லா காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. வாங்க இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அரைச்ச குழம்புக்கு எல்லா குழம்புக்குமே பார்த்தீங்கன்னா கருகாப்பில் மெயினாக வந்து ஒரு மூணு கொத்து இல்லாட்டினா நாலு கொத்து கருகாப்பில் எடுத்துக்குவேன். அரைச்சி உள்ளே சேர்த்துருவேன். கருவேப்பில் போட்டதுக்கப்புறம் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு.
பூண்டு போட்டதுக்கப்புறமா பூண்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பூண்டு வந்து கொஞ்சம் செவக்கணும். செவந்ததுக்கு அப்புறம் தான் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டுட்டோம் அப்படின்னா வெங்காயம் மட்டும்தான் குக் ஆகும், பூண்டு வந்து குக் ஆகாது. பூண்டு வந்து இப்போ குக் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? லைட்டாக செவந்துடணும். செவந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு செவந்து வரணும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா வந்து கருகி போயிடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரக மிளகு இருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா செவக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கருகிரும். அதனால ஒரு அளவுக்கு சிம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு, நல்லா செவந்துருச்சு, தெரியுதுங்களா? நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். இதில் மெயினே வந்து நீங்கள் வணக்கி, அதாவது ஆட்டி என்ன குழம்பு வச்சீங்கனாலும் சரி, தக்காளி வந்து தக்காளியோட ஸ்மெல் வந்து பச்சை ஸ்மெல் நல்லா போயிடணும். அரைகுறையாக எடுத்தோம் அப்படின்னா அது டேஸ்ட்டே இருக்காது, நல்லாவும் இருக்காது. வெங்காயம் தனியாக நல்லா வணங்கணும், தக்காளியும் தனியாக நல்லா வணங்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரெசிபியோட டேஸ்ட் வந்து நாக்கில் நல்லா நிற்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஹையில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சிங்கன்னா லேட் ஆகும்.
ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம அப்படியே வந்து சப்பாத்திக்கு உருண்டை பிடிச்சிடலாம். ஓகேங்களா? சப்பாத்தி முட்டை கிரேவி சூப்பராக இருக்கும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா அது வெந்துருச்சுங்க. தக்காளி ஃபுல்லாக நல்லா வெந்து மசிஞ்சிருச்சு எண்ணெயிலேயே. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் போதும். ஏன்னா பாப்பாவும் சாப்பிடுவா இல்லைங்களா. மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் முக்கால் ஸ்பூன், இதில் வந்து முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு லைட்டாக அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு பெரட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. வேறு இதில் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. முட்டை கிரேவிக்கு நம்மளுக்கு மசாலா வந்து போட்டு ரெடி பண்ணியாச்சு. லைட்டாக அந்த பச்சை வாசம் போகட்டும். இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயும் போட்டுக்கலாம். ஒரு கையளவு தேங்காய் அவ்வளோதான் எடுத்திருக்கேன், நிறைய கிடையாது. தேங்காய் போட்டால் தான் இப்போ நாலு பேர்னா நாலு பேர்த்துக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். தேங்காய் போடல அப்படின்னா தண்ணியாட்டம் இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டு கொடுக்காது, ருசி இருக்காது. தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கையோடு அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். பச்சை வாசமும் இதுலேயே சேர்ந்து போயிடும் லைட்டாக. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா? அது சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற சப்பாத்திக்கு தேய்ச்சி சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, மிஞ்சி போனால் மூணு சப்பாத்தி அவ்வளோதான் சாப்பிடுவாங்க, நிறையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. கணக்கு பண்ணிடுவேன் கரெக்டாக. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பூரி அந்த கட்டை வந்து கிடையாது, கட்டை இல்லை. கல்யாணம் ஆனதுலேருந்தே எங்கள் வீட்டில் கட்டை அந்த இது நாங்கள் வாங்கவே இல்லை. ஏன் இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நம்ம எங்கள் வீடு பார்த்தாலுமே டைல்ஸ் இந்த மேலே வந்து கிரைனைட் இருக்குமாச்சு, அதனால் அந்த கிரைனைட்லேயே தான் தேய்ச்சிக்குவேன். பூரி போடுறது வந்து எங்கள் பெரியம்மாவோடது. அது இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். கடைசியாக எங்கள் பெரியம்மா வந்துட்டு போனப்போ இப்படி தான் அதில் தேய்ச்சி அமுத்தி போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு ஒரு டைம் பூரி போட்டு எடுத்திருக்கேன். அதோட சரி, சப்பாத்தி போடுறதுக்காக ஃபுல்லாக தேய்ச்சி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா மசாலா சூடாறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா நெகு நெகுன்னு அரைக்கணும், சரிங்களா? நம்ம மசாலா உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியும் உப்பு ரெண்டுமே இதுலேயே சேர்த்துக்கலாம் நம்ம, சரிங்களா? கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பும் பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம போட்டுக்கலாம்.
தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ மசாலா போட்டிருக்கீங்களோ அந்த மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கம்மியாகவே சேர்த்திக்கிங்க. குழம்பு கொதிக்கல நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சிடலாம். அரைச்சாச்சுங்க. நல்லா நெகு நெகுன்னு அரைக்கணும். இங்கே தெரியுதுங்களா? நல்லா நெகு நெகுன்னு ஃபுல்லாக அரைச்சிடணும். பார்க்கும்போது ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கு இல்லைங்களா? உள்ளே வந்து குட்டி குட்டியாக தேங்காய் இருக்கும். தேங்காய் வேணும்னா ஒவ்வொருத்தரும் வந்து கடிச்சு சாப்பிட்றதை விரும்புவாங்க. உள்ளே வந்து தேங்காய் இருந்தாலும் ஓகே தான். மித்த நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் எல்லாமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். வாங்க இப்போ தாளிச்சிடலாம். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. சட்டி வந்து இப்போ நம்மளுக்கு காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். சட்டி காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். தாளிப்புக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிட்டு கொஞ்சமாக கருவேப்பில், ஒரே ஒரு பச்சை மிளகா. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சென்னம் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம போட்டுடலாம். நல்லா பொன்னிறம் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். ஓகேங்களா? இதுலேயே இந்த இடத்துல நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி போட்டு எடுத்தோம்னா கையோட நம்மளுக்கு இது ரெடி ஆகிறக்கும் சப்பாத்தி நம்ம போட்டு எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். வணங்கிருச்சுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்சி வச்சதை நம்ம உள்ளே ஊற்றிடலாம். நல்லா ஒரு இது பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா ஹையில் வச்சிடலாம். ஹையில் வச்சுட்டு இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை கிரேவி மசாலா இருக்குது இல்லைங்களா, இதுதான் சேர்க்க போகிறோம். சும்மா கொஞ்சமாக, ஒரு நம்மளுக்கு தெரியும் அளவு தெரியும் இல்லைங்களா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தீங்கன்னா போதும். நிறையா சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி மசாலா வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. அதனால ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். நிறைய சேர்த்தோம்னா ஓவரால் அந்த மசாலா இதாகி டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்காது. இப்பயே வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கிங்க. ஒரு கொதி வராதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கிங்க, கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு. எனக்கு உப்பு எனக்கு உப்பு பத்தலை, நான் போட்டுக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் சிரிப்பு கூட்டிகிட்டே எனக்கு. Sorry sorry for the disturbance. சும்மா இருக்க மாட்டார். எனக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டிருக்கேன், நீங்களும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, ஓகேவா? நல்லா இது கொதிக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பக்கத்தில் வந்து இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து சப்பாத்தி ரெடி பண்ணுவோம்.
கொதிக்குத நேரம் உள்ள கையை விட்டு பாரு பிரியா. கையை உள்ள விட்டு பாரு, சூடாயிடுச்சு அப்படின்னு தெரியும்.
எப்பவுமே சப்பாத்தி அவர் தாங்க போடுவாரு. இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு ஃப்ரீயா விட்டுருக்கேன், அதனால நீங்க பேசுறீங்க.
ஆமா, இந்த வாசனை கொஞ்சம் கொஞ்சமா வரமாட்டேங்குது. என்ன கொதிக்கலையா?
இப்பதான் அரைச்சு ஊத்திருக்கேன். நீங்களா ஒரு ஆணுன்னே ரெடி ஆயிடுச்சு, உடனே சாப்பிடலாம்.
ஆமா, ஏழு மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கிறேன். May I help you?
No thanks.
Always welcome.
Ready ஆகிட்டு இருக்கு. அது நல்லா உங்களுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம முட்டையை உள்ளே உடச்சி ஊற்றலாம், ஓகேங்களா? சும்மா சொல்கிறேன், இப்படி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சௌரியத்துக்கு உட்காந்துருக்கிறீங்களே, ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண ஆகுமா ஆகாதா? ஆ
I no help, only eating.
ஆமாம், அதுவே பெரிய ஹெல்ப்பு தான். நான் சமைக்கிறத நீங்கள் சாப்பிட்றதே எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப் தான்.
உனக்கு தெரிஞ்ச சரி.
அட பாவியில். குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சுட்ருக்கு. இன்னுமே நல்லா கொதிக்கணும். நம்ம அதுக்குள்ளே சப்பாத்தி போட்டு எடுக்கிறப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை ஊற்றிக்கலாம், சரிங்களா? முட்டையை ஊற்றும் போது கேமரா வந்து நான் பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்து காமிக்கிறேன்.
சப்பாத்தி போட்டியா?
ம்
சப்பாத்தி காணா.
எதுக்கு? ஏங்க ஏன்
ஆ, சப்பாத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே.
சப்பாத்தி எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும்.
ஏங்க சப்பாத்தி அம்மா சில்வர் பாத்திர சவுண்ட் வருது, இது எப்படி சாப்பிட்றது?
ஏன்? ஏய், நீங்க பின்னாடி தட்டு வச்சிருக்கிறீங்க.
ஏ தட்டு சூடு விடாம இருக்க வச்சிருக்கிறீங்க பாருங்க. எப்படி திங்கிறது? கல்லு மாதிரி இருக்குது.
ஆனா உங்களுக்கு இருக்கிற திமிரு உங்களையே சுட விட்டுருக்கு. நான் பிணைஞ்சு சரியா?
கையை கொடு.
இருமா, உங்களை இப்ப யாரு உங்களை இப்ப கேமராக்குள்ள வர சொன்னா?
சப்பாத்தி சாப்பிட்றவன் நான் தானேங்க, நான் தானே சொல்லணும் அதை.
போங்க முதல்ல வந்துருவாரு. இப்போ உங்களை அது இதுக்கு தான் நான் உங்களை ஹெல்ப் இதுக்கு தான் உங்களை ஹெல்ப்பு கூட நான் கூப்பிடாம அங்கேயே உட்கார வச்சிருந்தேன். உங்களை யார் இப்போ கேமராக்குள்ள வர சொன்னது? பிச்சு போடவேன் ராஸ்கல். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த பதத்துலேயே நம்ம ஊற்றினோம் அப்படின்னா தான் கரெக்டாக உங்களுக்கு முட்டையும் வெந்து வரக்கும் கரெக்டாக இருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுட்டு அழுங்கா அப்படி விட்டிங்கன்னா அழகாக விழுந்துடும். ஓகேவா? அதை கலக்கி விடுறது, கொத்தி விடுறது அதெல்லாம் பண்ணவே கூடாத ஒரு விஷயம். இதில் அழகாக அப்படியே வெந்து உங்களுக்கு நிற்கும். ஒரு நிமிஷம் இருங்க, உள்ளே விழுந்துருச்சு, எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், அழுங்கா அப்படி ஊற்றிட்டோங்களா? இப்போ ரொம்ப ஹைலையும் இல்லாமல் ரொம்ப சிம்லையும் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம அடுப்பை வச்சுட்டோம் அப்படின்னா முட்டை நம்ம ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா வேகும். சரியா? அதுக்குள்ளே இந்த கரண்டி போட்டு இப்படி இப்படி பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு. நல்லா வேகட்டும். ஓகேங்களா? அதை விட்டுருவோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி ஆகட்டும். பக்கத்துலேயே நின்று கவனிச்சுக்கணும். ஆஃப் பண்ணுறதோ ஹையில் வச்சுட்டு அந்த சைடு போகிறதோ போகக்கூடாது, பக்கத்தில் தான் நிற்கணும். ஏன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அழுங்கா அப்படி இப்படி செஞ்சோம்னா மேலே வரும். பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து முட்டை வெந்திருக்கும், இருங்க காமிக்கிறேன். நம்ம வந்து கிளறக்கூடாது. கிளறாமல் இப்படி அழுங்கா அப்படி எடுத்து பார்த்தோம்னா நம்ம உடச்சி ஊற்றின முட்டை சூப்பராக வெந்திருக்குதுங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா முட்டையை வந்து இப்படி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி விட்டுருவேன்.
உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி பாதி பாதியாக கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா சுட சுட சாப்பிடுவோம் இல்லைங்களா, டக்குன்னு வந்து பிக்க முடியாது. குட்டிமாவும் இருக்காங்க இல்லைங்களா, அதனால் நான் வந்து இப்படியே வெந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக உள்ளேயே நானே வந்து கட் பண்ணிடுவேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கலாம், உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பா முட்டை குருமாவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கவுச்சி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒவ்வொருத்தர் வந்து நான் வந்து கம்பெனிக்கு கொண்டு போனாலே வந்து கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் உங்களுக்குமே கூட இப்போ தோணலாம். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், நான் சொன்ன இதே மாதிரியே வச்சு சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்மெல் நான் எனக்கு நான் செஞ்சு அந்த மாதிரி ஒரு நாளும் கவுச்சி ஸ்மெல் அடித்தது கிடையாது இப்போ வரைக்கும். இப்படி செஞ்சு ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? இன்னுமே வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன் இல்லைங்களா, உள்ளுக்குள்ளே வந்து நல்லாவே வெந்துடும். முட்டை வந்து அப்படியே இருக்கிறத விட கட் பண்ணி உள்ளே அப்படியே நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துக்கும். உடச்சி ஊற்றுனது அப்படியே மொட்டு மொட்டாக நிற்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி போடணும். ஒவ்வொருத்தவங்க வந்து வேக வச்சு கட் பண்ணி போடுவாங்க, அது முட்டை குழம்பு. இது வந்து இப்படி உடச்சி ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அது சப்பாத்தி கூட டிப் பண்ணி சாப்பிடையில சூப்பராக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு சப்பாத்தி தான் இருக்குது, போட்டு எடுத்துட்டோம். அதுக்குள்ளே குழம்பும் கொதிச்சிரும், நம்ம சாப்பிட்றலாம். சரிங்களா? சரி, நாம சாப்பிட்றலாம். குழம்பு அதுக்குள்ளே ரெடி ஆயிடும். ரெண்டு ஜீவன் அப்படியே வந்து என்னையே பார்த்துட்டே இருக்கு. இருங்க காட்டுறேன். பேருந்து ரெண்டு பேரும் என்னை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க.
சப்பாத்தி வருமா வராதா?
வரும், ஆயிடுச்சு
குருமா ரெடி ஆச்சா ஆகலையா? அப்படியே பார்த்துட்டு உக்காந்துருக்குறோம். அப்பா அதை இருந்து நானும் என் பிள்ளையும் பாரு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
கிளவி ஒரு தூக்கமே தூங்கி எந்திரிச்சிருச்சு.
மறு தூக்கத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க எங்கள் அத்தை.
ஆமா,
ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றலாம்.
Okay done.
நம்மளுக்கு முட்டை குருமா ரெடி ஆயாச்சு. கொஞ்சமாக மேலே மல்லியத்தலை தூவி விட்டுட்டு ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக அப்படியே மழை பெஞ்சதுக்கும் நல்லா சூடாக சப்பாத்தி, அப்புறமா முட்டை குருமா. சாரிங்க, நான் குக் பண்ணையில் முட்டை கிரேவி கிரேவின்னே சொல்லிட்டேன். வா, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ காமெடி பண்ணுவீங்களா?
உண்மையாலுமே சொல்கிறாங்க, அருமையாக இருக்குது. நீங்கள் கவுச்சி ஸ்மெல்லாம் ஒன்றுமே இல்லை, அல்டிமேட்டாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், நைட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போ தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏண்டி ரெண்டு பேரும் வாசல்லே உட்காந்துட்டு இருக்கோம், உள்ள உட்காந்து இப்போ இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கிறா. என்ன எப்படா வரும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தா இங்க இவ வந்து உட்காந்து இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கா. ம். நல்லா இருக்கு, குடு வா.
நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட என் கிச்சன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.